எதனை ஆதாயமாக்க வேண்டும்? இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். எதனை ஆதாயமாக்க வேண்டும்? இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது எதனை சொந்தமாக்க வேண்டும்? இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, உலகத்தை சொந்தமாக்கிக் கொள்ள, உலகத்தின் காரியங்களை சொந்தமாக்கிக் கொள்ள, செல்வங்களை சொந்தமாக்கிக் கொள்ள, உடைமைகளை சொந்தமாக்கிக் கொள்ள, சொத்துக்களை சொந்தமாக்கிக் கொள்ள, ஐஸ்வர்யங்களை சொந்தமாக்கிக் கொள்ள கடவுள் நம்மை அழைக்கவில்லை. நாம் கடவுளுக்குரிய வாழ்க்கை வாழுகின்ற போது தமக்கு தானாக அது கொடுக்கப்படும். அது பிரச்சனை அல்ல, அது நமக்கு நோக்கம் அல்ல, அது நம் வாழ்வின் சிந்தை அல்ல. மாறாக மத்தேயு நற்செய்தி 16ஆம் அதிகாரம் 25-26 வாசிக்கிறோம், ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழந்து விட்டால் என்ன பிரயோஜனம்? தன் ஆன்மாவிற்கு ஈடாக எதை கொடுக்க முடியும்? அப்ப உலகத்தை ஒரு மனிதன் ஆதாயப்படுத்துகின்ற பொழுது, சொந்தப்படுத்துகின்ற பொழுது தன் ஆன்மாவை இழந்து விடுகிறான். ஒரு காலகட்டத்தில் அவன் ஆன்மா இறந்து விடுகிறது. ஆனால் அந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது யாரை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும்? கடவுளை, நம்மை படைத்த கடவுளை, பாதுகாக்கும் கடவுளை, பராமரிக்கும் கடவுளை, ஒப்பற்ற செல்வமாகிய கிறிஸ்துவை. பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 8-9 வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, ஒப்பற்ற செல்வமாகிய கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ளவும் அவரோடு ஒன்றித்து வாழவும் இந்த உலகத்தை குப்பை என கருதுகிறேன், அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என இருக்கிறேன். ஆக யாரை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும்? யாரை ஆதாயமாக்கிக் கொள்ள வேண்டும்? இந்த உலகத்தை படைத்து பாதுகாத்து பராமரித்து வருகிற அன்பு தெய்வமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்தமாக்கிக் கொள்வோம், ஆதாயமாக்கிக் கொள்வோம். அவரை ஆதாயமாக்கிக் கொள்வோம் என்று சொன்னால் அவர் வார்த்தையின்படி நடப்பது, அவருடைய கட்டளைகளில் கீழ்ப்படிவது, அவருடைய வழிகளில் பயணிப்பது, அவருடைய போதனைகளை செவி கொடுப்பது, அவருடைய கற்பனையை கட்டளைகளை ஏற்றுக்கொள்வது, அவருடைய படிப்பினையை நாம் நம் வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்துவது. இதுதான் உலகத்தை ஆதாயப்படுத்தாதபடி உலகத்தை உண்டாக்கிய கடவுளை ஆதாயப்படுத்துவதற்கான வழி. கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.